அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி.
அவர்கள் உடலைப் போலவே துயரும் தீர்க்கமாய்.
கந்தசஷ்டி விரதத்துடைய இருபத்தி ஐந்தாம் நாளுங்க இன்னைக்கு.
தாய் காண்பித்தார்.
நம்ம பாராயணம் பண்ண போகிற திருப்புகழ் திருப்பாண்டி கொடுமுடியோடது.
படுத்தும்.
இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே திருவருட்கருணை பிரபையாலே திறமெனக் கதியை பெறுவேனோ அரியர்க்கு அரிதற்கரியோனே அடியவர்க்கெளியற் புதனேயா குருவென சிவனுக்கருள் போதா கொடுமுடி குமரப் பெருமாளே. இதன் விளக்கம்: நல்வினை தீவினை இரண்டின் காரணமாக ஏற்படும் பிறவி என்ற கடலில் மூழ்கி துயரங்கள் ஏற்பட்டு அலைந்து திரிய புகாமல் உனது திருவருளாம் கருணை என்னும் ஒளியாலே உறுதியான வகையில் நான் நற்கதியை பெற மாட்டேனோ? திருமாலும் பிரம்மாவும் அரிதற்கு அரியவனே, உன் அடியவர்க்கு எளிதாக கிட்டும் அற்புதமான நண்பனே, குருமூர்த்தியாக சிவபிரானுக்கு அருளிய ஞானச் சிறியனே, கொடுமுடி தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. ஓம் முருகாசரணம்.